Nitharshanam டிவி நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம வந்து இன்னைக்கு இந்த பார்த்தீங்களா மணத்தக்காளி கீரை பாசி பருப்பு போட்டு நம்ம ஒரு கூட்டு மாதிரி பண்ணிடலாம். அதுக்கு இந்த வெங்காயம் தக்காளி கீரையெல்லாம் கட் பண்ணி கழுவி ரெடியாக பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், பாசி பருப்பு வேக போட்டிருக்கிறேன். நம்ம அதுக்கு வெந்த பிறகு பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் இதை போட்டு, இதுதான் வேறு ஒன்றும் மசாலாலாம் போடுறதில்ல இதுக்கு. இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு வச்சு விட்டுடலாம். இப்போதைக்கு பாசி பருப்பு வேகட்டுங்க. வெந்த பிறகு நான் காமிக்கிறேன். ஆ அந்த மணத்தக்காளி கீரைக்கு இந்த பாருங்க, தேங்காய்,
கூட கூட சூடாயிடுச்சு.
இந்த ஜீரகம், பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தக்கிற மாதிரிங்க பச்சை மிளகா. ஏன்னா அதுக்கு வேறு ஒன்றும் நம்ம போட போகிறதில்ல. நம்ம இந்த மஞ்சள் பொடியெல்லாம் நம்ம அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் பொடி கொஞ்சம், ரொம்ப ஒன்றும் வேண்டாம். ஆ கொஞ்சம் அவ்வளோதான். இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மணத்தக்காளிக்கான பாசிப்பருப்பு போட்டோம் இல்லைங்களா, இந்த பார்த்துங்களா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துட்ட பிறகு இப்போ நம்ம கூரையை கீரையை போட்டால் எல்லாம் ஒன்றா ஆயிக்கிறோம். இந்த பாருங்க, தக்காளி, வெங்காயம், கீரை எல்லாம் ஒன்றா போட்டேன். எல்லாம் போட்டுட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வெந்தால் போதும். ஏன்னா கீரை வேகிறதுக்கு பெரிய நேரமெல்லாம் வேண்டியதில்லை. வெங்காயம் தக்காளி எல்லாம் கூட போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே வே ரெடி ஆயிரும். வேணும்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும், மிச்சதெல்லாம் நான் போடுறேன். இப்போது கீரை வெந்துருச்சுங்க. இந்த பாருங்க, அதுக்கு தேவையான உப்பை போடுறோம், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியை போடுறோம். இப்போ பாருங்கள், தேங்காய் அப்போவே காமிச்சேன் இல்லைங்களா, பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போடுறோம். ஆ இப்போது எல்லாத்தையும் போட்டுட்டோம். இது நல்லா கலந்து வேகட்டும். நான் காமிச்சு த தாளிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது கீரை வெந்துருச்சுங்க. இந்த பக்கத்தில் தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம கொஞ்சம் கடுகு போடலாம், பெருங்காயம் போடலாம். எல்லாம் சரியாக வந்துருச்சு. இப்போ இந்த தாளிப்பை தூக்கி இதில் ஊற்றிட்டு வாளியில் எடுத்து வைக்க வேண்டியது தான்.
ரோட்டு மேலே தானே இருக்குது.
மொத்தமாக இதை எடுத்து ஊற்ற போகிறேன்ல, அதில் இன்னொரு சீக்ரெட்டுங்க, கொஞ்சம் நெய்யை ஊற்றிடுவோம். அப்போது இந்த கூட்டை எடுத்து அதில் அடுப்பு அணைச்சிட்டேன், ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு இதோ கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போது நம்ம ரெண்டு காஞ்ச மிளகா ஒரு கருவேப்பிலை போட்டுட்டோம். அவ்வளோதான். மணத்தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு இந்த பாருங்க, மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க, nitharshanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்க.